வணக்கத்துக்குரிய SIVAJI MURASU நேயர்களே, நடிகர்கள் பெரும்பாலும் அவங்க சினிமா ஃபீல்டுக்கு வந்து ஒரு நல்ல நிலைமை ஏற்பட்ட பின்னால தான் கல்யாணம் செஞ்சுக்குவாங்க. மற்ற தொழிலுக்கும் சினிமா தொழிலுக்கும் ரொம்பவே வித்தியாசம் இருக்கு. எந்த அளவுக்கு பேரும் புகழும் கிடைக்குமோ அந்த அளவுக்கு சொல்லடியும் வரும். கூத்தாடின்னு கேவலமா நடிகர்களை பேசின நடத்தின காலம் அது. நாடகம் சினிமாவை பொதுமக்கள் ரசிச்சு பார்த்தாலும் அவங்கள விலக்கியே பார்த்தது சமூகம். சினிமா நாடக நடிகனுக்கு கல்யாணம் பண்ண பொண்ணு தேடுனா கூத்தாடிக்கெல்லாம் பொண்ணு தர முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. சிவாஜி பராசக்தி படத்தில் நடிச்சிட்டு இருக்கிறப்பவே வேற ரெண்டு மூணு படத்தில் நடிக்க வாய்ப்பு வந்துச்சு. பராசக்தி படம் எடுக்க எடுக்கவே படத்தை பற்றின தகவல்கள் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. வெளியீட்டு நாள் நெருங்க நெருங்க எதிர்பார்ப்பும் அதிகமாயிட்டே போச்சு. ஒவ்வொரு நாளும் புது புது செய்திகள் வந்து பரபரப்ப பண்ணுச்சு. ஒரு பெரிய எதிர்பார்ப்போட கலையுலகமே அதை பார்க்க காத்திருந்துச்சு. ஊரே இப்படி எதிர்பார்ப்போட இருக்குது. சிவாஜியோட அம்மா ராஜாமணி அம்மாவுக்கு ஒரு பக்கம் பயத்தை கொடுக்குது. ஒரு அம்மாவா அவங்களோட உண்மையான பயம்தான் அது. நடிகர்களை கூத்தாடின்னு அந்த ஒரு கேவலமான சொல் தன்னோட மகனுக்கு வரக்கூடாதுங்கிற எண்ணம் தான் அந்த பயம். பேரும் புகழும் வர்றது இருக்கட்டும், நாளைக்கு ஒரு குடும்பம் வாழ்க்கைன்னு வர்றப்ப கல்யாணம் செய்யறதுக்கு பொண்ணு தேடுறப்ப அவன் கூத்தாடியாச்சு, கூத்தாடிக்கு பொண்ணு தர முடியாதுன்னு சொல்லிட்டா என்ன பண்றதுன்னு ஒரு பயம்தான் ராஜாமணி அம்மாவுக்கு. அதனால பராசக்தி படம் வெளி வர்றதுக்கு முன்னாலேயே கணேசனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு முடிவெடுத்தார். அப்ப சிவாஜிக்கு குடும்பத்துல சிவாஜிக்கு மூத்தவரா அவரோட அண்ணன் தங்கவேலு இருந்தார். அவருக்கு திருமணம் ஆகி இருந்துச்சு. சிவாஜிக்கு அடுத்து தங்கை பத்மாவதி, தம்பி சண்முகம் இருந்தாங்க. சிவாஜிக்கு சீக்கிரம் கல்யாணம் செஞ்சுடணும்னு ராஜாமணி அம்மா பொண்ணு தேட ஆரம்பிச்சாங்க. அதிக பழக்க வழக்கம் இல்லாத குடும்பத்துல போய் பொண்ணு கேட்கறத விட நெருங்கின சொந்தத்திலேயே பொண்ணு பார்த்துடலாம்னு முடிவெடுத்தார். சிவாஜியோட ஒண்ணு விட்ட அக்கா வீடு சுவாமிமலை பக்கத்துல களத்தூர்ல இருந்துச்சு. அவங்களுக்கு மூணு மகள் இருந்தாங்க. அதுல மூத்தவங்க தான் கமலா. அந்த கமலாவை தான் சிவாஜிக்கு பேசி முடிச்சார் ராஜாமணி அம்மா. சிவாஜி குடும்பம் தேவர் சமூகத்தை சார்ந்தது. அவங்க சமூக முறைப்படி அக்கா மகளை கல்யாணம் பண்றது ஒரு முறைப்படியான விஷயம்தான். கல்யாணத்தை பொண்ணு ஊர்ல நடத்துறது தான் வழக்கம். சிவாஜி அப்போ சென்னையில படத்துல நடிச்சுக்கிட்டு இருந்தார். பொண்ணு ஊருக்கு பக்கத்துல இருக்கிற சுவாமி மலையில கல்யாணத்தை நடத்திடலாம்னு முடிவு செஞ்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது வருஷம் மே ஒன்னாம் தேதி சுவாமி மலை, அது தொழிலாளர் தினம். சிவாஜியை கண்ணதாசன் கூப்பிட்டுட்டு வந்து மணவரையில உட்கார வச்சார். சிவாஜியோட கரம் பிடிக்க போறோங்கிற ஆசையில புன்னகை முகத்தோட கமலா அவங்க வந்து உட்கார்ந்தார். கமலாவுக்கு ரெண்டு தங்கைகள் இருந்தாங்க. அவங்க பேரு விமலா, அலமேலு.
இதுல அலமேலு அவர்களைத்தான் சிவாஜி தன் தம்பி சண்முகத்துக்கு பல வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணி வச்சார். சிவாஜி நடித்த பராசக்தி படம் வெளியில வராத நேரம் அது. இருந்தாலும் நாடக காலத்துல இருந்தே சிவாஜிக்கு அறிமுகமான பிரபலங்கள் அந்த கல்யாணத்துல கலந்துகிட்டாங்க. அவங்க எல்லாம் சென்னையில இருந்து வந்திருந்தாங்க. அந்த பிரபலங்கள் Kannadasan, P A Perumal, Karunanidhi, Sahasranamam, M G R, Arangannan. சிவாஜியோட கல்யாணத்துல கலந்துகிட்டு வேண்டிய உதவிகளை செஞ்சாங்க அவங்க. அந்த கல்யாணத்துல ஒரு புதுமை நடந்துச்சு. வழக்கமா கல்யாணத்துல சமஸ்கிருத மந்திரங்களை தான் சொல்லி கல்யாணம் செஞ்சு வைப்பாங்க. ஆனா சிவாஜியோட கல்யாணத்துல திருக்குறளை வேத மந்திரமா சொல்லி கல்யாண வைபவம் நடந்துச்சு. இந்த திருக்குறளை சொன்னவர் சிவாஜியோட தம்பி சண்முகம் படித்த பள்ளியோட தமிழ் ஆசிரியர். அவர் திருக்குறள் சொல்ல கண்ணதாசன் மாலை எடுத்து கொடுக்க சிவாஜி கமலா கழுத்துல தாலி கட்டினார். மணமக்களை வாழ்த்தி கண்ணதாசன் பேசினார். கல்யாணத்துக்கு வந்தவங்களுக்கு விருந்து சாப்பாடு ஏற்பாடு நடந்துச்சு. வந்தவங்களுக்கு எம்ஜிஆர் விருந்து பரிமாறினார். சிவாஜி கல்யாண செலவு ஐநூறு ரூபாயில முடிஞ்சிருச்சு. ரொம்ப எளிமையா மாலை மாத்தி கல்யாணம் நடந்துச்சு. சிவாஜியோட திருமணம் ஒரு தமிழ் முறை திருமணமா நடந்துச்சு. நடிகர்களை கூத்தாடின்னு சொன்ன சமூகத்தை தலையில தூக்கி வச்சு கொண்டாட வச்சவர் சிவாஜி. சிவாஜி கல்யாணம் முடிஞ்சு அஞ்சு மாசம் கழிச்சு அக்டோபர் தீபாவளிக்கு வெளியாச்சு பராசக்தி.